இளைஞர்களும் மண்டபம் அருகே வருமாறு உங்களை பணி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கிராமத்தை நோக்கி இதோ வருகிறார். மீனவருடைய உங்களுடைய கோரிக்கையை ஏற்று உங்களுடைய குறைகளை போக்குவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெள்ளப்பள்ளம்.
இந்த போட்டிருக்கிற ரிவர்ஸ் எஸ்டிமேட்டினுடைய காரணம், அமைச்சர் சொல்றாங்க எஸ்டிமேட் அறிவிச்சு டெண்டர் விடுங்கன்னு சொல்றாங்க. எங்க ஃபைலு உங்க ஃபைல் எங்கள்கிட்ட தான் இருக்கு. இந்த ஃபைலை நாங்க மூவ் பண்றதா திரும்ப ஒரு எஸ்டிமேட் போட்டு கேட்டிருக்கோம். ஆனா முறைப்படி ஐஐடியில
என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அதையெல்லாம் தீர்க்க வைத்த வேண்டும். இங்கே இவ்வளோ காலமாக நீங்கள் இந்த வெள்ளப்பள்ளத்திலே போராடி ஒரு மீன்பிடி துறைமுகம் எதற்கு வேணும்? இங்கே படகுகள் இங்கே அங்கே எங்கேயோ போகணும், அந்த பக்கத்தில் போகணும். இதற்கு அனுமதி கொடுத்து மத்திய அரசு எழுபது விழுக்காடு நிதி, மாநில அரசு முப்பது விழுக்காடு நிதி, நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது எங்ககிட்ட பணம் கிடையாது, ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு அதற்கு நிதி இல்லை, இது என்னென்னமோ காரணங்கள், ஒன்றில்லாத காரணங்கள் சொல்லி இதை தட்டி கழிக்கின்ற அரசு நிச்சயமாக இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல, இப்போ தானா நடக்கும் இப்போ. ஏன்னா இது போன்ற கட்டுமானங்கள் அவசியமானது. முழுசா பண்ணுங்க, என்ன ஆயிட போகுது இல்ல? தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு நாலரை லட்சம் கோடி ரூபாய். நாலரை லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை போடுறாங்க. இதுல அறுபத்தி நாலு கோடி போட முடியாதா கூடுதலாக? மத்திய அரசு என்னென்ன செய்யணுமோ நிச்சயமாக அதை நான் அழுத்தம் கொடுக்கிறேன். நான் நான் வலியுறுத்துறேன், அழுத்தம் கொடுக்கிறேன். ஆனா இது எழுபது பர்சன்ட் மத்திய, இல்லை முப்பது பர்சன்ட் மாநில அரசு கொடுக்கணும். ஆனா இது மாநில அரசு நினைச்சா இது செஞ்சுட்டு முடிச்சுட்டு போயிருக்கலாம். உங்க ஓட்டு மட்டும்தான் வேணும். உங்க இன்னொன்று முக்கியமா மீனவர் சமுதாயம், நீங்க உங்களுடைய ஒரு எண்ணம், அதாவது நீங்க யோசி சிந்திக்க வேண்டியது என்னன்னா, எனக்கு பல நாள் நான் போயிட்டு இருக்கேன். இப்போ தேவனாம்பட்டினம் கடலூர் போயிருந்தேன். அங்கே தேவனாம்பட்டினம் மீனவர்கள்லாம் வந்து பார்த்தாங்க. எனக்கு பார்த்துட்டு எங்களுக்கு கோரிக்கை வச்சாங்க. என்னன்னா, மீனவர்கள் வந்து மத்திய அரசுல பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு, பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு மீனவர்களோட கோரிக்கை. நான் அப்ப நான் சொன்னேன், ஏன் மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும், சேர்த்தா அதுல சாதகம் பாதகம்னு நான் சொன்னேன். பாதகம் என்ன? மீனவர்கள் பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னா மத்திய அரசு தான் சேர்க்கணும். மத்திய அரசு சேர்க்கணும்னா ஏற்கனவே ஆயிரத்தி ஆயிரக்கணக்கான பழங்குடியினர் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க.
வடகிழக்கு மாநிலம் அஸ்ஸாமு, நாக்பூர், மணிப்பூர், நாகாலாந்து, அதெல்லாம் பழங்குடியினர் தான் அவங்க. அது இல்லாம வந்து மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, ஜார்க்கண்ட், இவங்க நிறைய மத்திய மகாராஷ்டிரா, இவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்க கூட உங்களால போட்டி போட முடியுமா? ரெண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களை மட்டும்தான் சேர்க்க முடியாது. கேரளா மீனவர்கள் இருக்கிறாங்க, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் எல்லாம் இருக்கிறாங்க. சேர்த்தா எல்லாம் தான் சேர்க்கணும் மத்திய பட்டியலில். அதுக்கு நான் ஒரு யோசனை சொன்னேன், ஏன் நீங்க அங்க கேட்கறீங்க, தமிழ்நாட்டுல தனியா மீனவர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேணும், இல்ல எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும், இந்த கோரிக்கை வைங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் போராடுறேன். அதுதான் இன்னைக்கு வேணும். ஆக உங்க கோரிக்கையை மாத்துங்க. மத்திய அரசு நிச்சயமா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல நீங்க போராடுங்க. சொன்னார்ல பாட்டாளி கட்சி ஐயா சேர்ந்து போராட்டம், வன்னியர்களுக்கு இருபது, வன்னியர் சார்ந்த மீனவர்கள் சார்ந்த இருபது பர்சன்ட் எம்பிசி. அதே போன்று வாங்க, தனியா எங்களுக்கு வேணும்னு கேளுங்க. நான் என்ன சம்பவம், நீங்க எல்லாமே ஒரு சம் சங்கமா வந்து பாருங்க, நான் வரேன், நான் என் தலைமையை இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் வரேன், நான் தனியா இடஒதுக்கீடு உங்களுக்கு வாங்கி தரேன் நான். அப்போ உங்க வேற யாரும் போட்டி போட போறீங்க, நீங்க நீங்க தான் வச்சுக்க, நீங்க தான் முழுக்க நீங்க தான் போட்டி போட போறீங்க, வேற யாருக்கும் நீங்க போய் போட்டியிட்டு பங்கு போடல. அதனால இதை இந்த கோரிக்கையை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் கோரிக்கையை இதை மாத்துங்க. இதுதான் முக்கியமானது, இதுதான் செய்யக்கூடியது செய்யக்கூடியது இது. இது நிச்சயமாக இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வருது, தேர்தலில் நிச்சயமா இந்த ஆட்சி இருக்காது.
இதோ இந்த மத்தியிலே வேலை வருடத்திலே வருகை தந்து கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று சொன்ன சட்டமேதை அம்பேத்கர் அவருடைய திருவருவ சிலைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் இளைஞருடைய இலட்சிய நாயகன் இன்றைய திருநாளை அவர்கள் சிலைக்கு தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இதோ மரியாதை செலுத்துகிறார்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, இந்திய சுதந்திர போராட்ட.